செம்மொழி மாநாட்டையொட்டி நடைபெற்ற ஆய்வரங்குகளில் பல்வேறு தலைப்புகளில் சமர்ப்பிக்கப்பட்ட 169 ஆய்வுக் கட்டுரைகள் மீது விவாதங்கள் நடைபெற்றன. கம்பர், காக்கை பாடினியார், பிசிராந்தையார் என தமிழ் சான்றோர்களின் பெயர்களில் அமைக்கப்பட்டிருந்த 23 அரங்குகளில் நடைபெற்ற அமர்வுகளில் தமிழ் வரலாற்றியல், வாழ்வியல், மொழியியல், இலக்கணவியல் குறித்து விரிவாக ஆராயப்பட்டது.
கணினி தமிழ் வளர்ச்சிக்கு 70 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தமிழ் இணைய மாநாட்டில் அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. கோவை உலக தமிழ்ச் செம்மொழி மாநாட்டின் ஒரு பகுதியாக கொடிசியா வளாகத்தில் தமிழ் இணைய மாநாடு 4 நாட்களாக நடைபெற்றது. சிங்கப்பூர், மலேசியா, ஜெர்மனி, இலங்கை உள்ளிட்ட நாடுகளிலிருந்து 400க்கும் மேற்பட்டோர் இம்மாநாட்டில் கலந்து கொண்டனர். ஐரோப்பிய நாடுகளில் உள்ள தமிழர்கள் எளிதாக தமிழை கற்கும் வகையில் தமிழ் பாடல்கள், கதைகள், கோவில் தொடர்பான கட்டுரைகள் இணையத்தில் வெளியிடப்பட வேண்டும் என்று வெளிநாட்டு தமிழறிஞர்கள் கேட்டுக் கொண்டனர். இணைய மாநாட்டில் 138 ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. ஆசிரியர் போல விடைகளை திருத்தும் திறன் கொண்ட தமிழ் கற்பிக்கும் மென்பொருள் குறித்த ஆய்வுக் கட்டுரையும் தாக்கல் செய்யப்பட்டது.
எங்களோட அமைப்பும் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த கொடுக்கப்பட்ட ப்ரோஸ், அதாவது உரையில இருக்கிற வார்த்தைகளை, முக்கியமான வார்த்தைகளை எடுத்து கான்செப்ட் மேப்னு ஒன்று உருவாக்குது. அப்புறம் மாணவன் எழுதுற விடையில இருக்கிற வார்த்தைகளையும் எடுத்து கான்செப்ட் மேப்பை இன்னொரு கான்செப்ட் மேப் உருவாக்குது. ரெண்டுத்தையும் ஒப்புமைப்படுத்தி பார்த்து ரெண்டுத்துல என்ன பிளஸ் இருக்கு என்ன மைனஸ் இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மார்க் கொடுக்குது. பவணந்தி முனிவர் இயற்றிய நன்னூலோட இன்ஸ்பிரேஷனால நாங்க இந்த ஒரு சோதனை முயற்சியை நாங்க பண்ணியிருக்கோம்.
ஆய்வுக் கட்டுரைகளின் அடிப்படையில் சென்னை பல்கலைக்கழகத்தில் கணினி மொழியியல் மையம் அமைப்பது உட்பட கணினி தமிழ் வளர்ச்சிக்காக 22 பரிந்துரைகள் வழங்கப்பட்டன.
ஆங்கிலமே தெரியாத ஒரு சாதாரண சின்ன கிராமத்தில் இருக்கிற மக்கள் கூட அரசாங்கத்தினுடைய சேவைகளை முழுமையாக தமிழ் மூலமாக அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு என்னென்னலாம் செய்யலாம்ன்ட்டு அது பண்ணுறோம். இதெல்லாம் ஒவ்வொரு துறையில் செய்கிறதுக்கு ஒரு 10-10 கோடி ரூபாய் போல ஆகும்னு ஒரு குத்து மதிப்பான ஒரு போட்டு அதை வந்து ஒரு 70 கோடி ரூபாய்க்காக நிதி ஒதுக்கணும்னு ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க.
தமிழ் இலக்கியமும் இணைய பயன்பாடும் இணைந்து செயல்பட்டால்தான் இரண்டும் வளர்ச்சி அடையும் என்று திரு அனந்தகிருஷ்ணன் கூறினார். தமிழ் இணைய மாநாடு எதிர்பார்ப்புகளை கடந்த வெற்றியை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். செம்மொழி மாநாட்டு வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தமிழ் இணைய கண்காட்சியை முதலமைச்சர் திரு மு. கருணாநிதி இன்று பார்வையிட்டார். தமிழ் கணினி முறைகளை பள்ளிகளில் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்திய அவர், ஆங்கிலம் தெரியாதவர்கள் கூட கணினிகளை இயக்கும் வகையில் கணினியில் தமிழை பயன்படுத்த வேண்டும் என்றும் விருப்பம் தெரிவித்தார்.